வாழ்க்கையில் அடித்தளத்திலிருந்து தொழிலில் முன்னேறி வெற்றி பெற்ற ஜாதகரை உங்கள் அனுபவத்தில் பார்த்ததுண்டா?
நிறைய நிறைய நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகம் இது வந்து ராகு கேத்துக்குள்ளே இருக்கக்கூடியது ஒரு காலசர்ப்பதோஷ ஜாதகம். இவர் வந்து கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி. ஸோ இந்த ஜாதகர் வந்து என்கிட்ட வரும்பொழுது ரொம்ப, அதாவது ஒரு குழந்தை அவங்களுக்கு, அந்த ஒய்ஃப் வந்து she was second carrying, ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவங்க. அன்னைக்கு நானே ஃபீஸ் ரொம்ப கம்மியாக வாங்கினேன். அந்த காசு கூட அவங்களால கொடுக்க முடியாத ஒரு நிலமை. இவங்க வந்து என்ன தொழில் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ பண்ண தொழிலில் எல்லாமே நஷ்டம் அண்ட் கடன், ஏகப்பட்ட கடன். அப்போ என்கிட்ட வந்து கேட்டாங்க, நான் தொழில் பண்ணாத எங்கேயாவது வேலைக்கு போட்டுமா அப்படின்னு. நான் சொன்னேன், நீங்கள் வேலைக்கு போனாலுமே உங்களால் ஒரு இடத்துல அந்த வேலையை உங்களை உங்களால் கூட இருக்கிறவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி வேலை பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த தொழில் தான் பண்ணணும். ஸோ இவங்க என்ன தொழிலில் இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பரம்பரையாக அவங்க அப்பா அவங்க தாத்தா எல்லாருமே வந்து வெஜிடபிள் மார்க்கெட்டில் ஒரு சின்ன கடை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இவரால் அதை வந்து எடுத்து நடத்த முடியல, அப்பாலாம் இறந்துட்டாங்க. ஸோ நல்லா படிச்சிருக்கக்கூடிய ஒரு இளைஞர், ஒரு யங் மேன், ஆனால் சமாளிக்க தெரியல. இது ஏன் அப்படின்னா ரெண்டு விஷயம் இந்த ஜாதகத்தில் நான் அவரை கைட் பண்ண ரெண்டு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக நீ ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணி ஒரு நல்ல பெரிய ஆளாக வரலான்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுத்தேன். எதனாலன்னா அந்த ஜீவனக்காரக்கன் புதன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது கன்னியில். And he is a Kanya Lagna person. So லக்னக்காரக்கன் புதனே ஸ்ட்ராங்காக இருக்கான், சூரியனும் சனியும் இருக்குது. ஸோ அதனால் வேலை பண்ணுறதுக்கு லேபர் உழைக்கிறதுக்கான எல்லா இதுவும் பாடியில் இருந்தாலும் அந்த மைண்டு அப்படிங்கிறது ஒரே ஃப்ளக்சுவேஷன். ராகு கடகத்தில் அண்ட் கடகத்தில் இருக்க வேண்டிய சந்திரன் நீச்சம், அதனால் வேண்டாம். இது காலசர்ப்ப தோஷம் வேற. ஸோ ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் ரொம்ப லோவாக, நம்மளால் இது பண்ண முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது அப்படின்னு தன்னுடைய கான்ஃபிடென்ஸ் லெவலை தானே குறைச்சிக்கிறது. ஸோ இவங்களுக்கு நம்ம கொடுத்த கான்ஃபிடென்ஸ் என்ன, நீங்கள் திரும்பவும் கடைக்கு போங்க, நீங்கள் ஒரு அழுக்கு இல்லைன்னா நிறைய உங்கள் உங்களை நீங்கள் வேர்க்க விறுவிறுக்க தான் வேலை செஞ்சு நீங்கள் வந்து முன்னுக்கு வர முடியும். நீங்கள் வந்து ஒரு நைன் டு ஃபைவ் ஜாபோ இல்லை ஒரு ஒயிட் காலர்டு ஜாபோ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ நீங்கள் இந்த தொழில் அப்பாவுடைய தொழில், அதுவும் சூரியனும் கூட இருக்கிறதுனால பரம்பரை தொழில் தான் உங்களுக்கு அது செட் ஆகும்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுத்து அன்னைக்கு ஃபீஸ் கூட அவரால் கொடுக்க முடியல. பரவாயில்லன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விட்டேன். பட் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்த அந்த கான்ஃபிடென்ஸும் அந்த இதுவும் இந்த ஜீவனக்காரக்கன் இருக்கக்கூடிய அந்த விஷயம் அவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் கண்டிப்பாக நல்லா வருவீங்க, இது உங்களுடைய நேரம் காலம் அண்ட் ப்ளஸ் கால சர்ப்பதோஷம் இதுன்னு சொல்லி சர்ப்ப பலி பண்ணுற இடத்துல போய் நீங்கள் அந்த சர்ப்ப சாந்தி பண்ணிக்கோங்கன்னு சொன்னோம். So they came back after one year. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நிஜமாவே அவன் பிஸ்னஸில் ரொம்ப பெரிய ஆளாகி நல்லா வந்தார். ஸோ அவரோட சுக்கிரதசா நல்லா லாபத்தில் இருந்தது, சூப்பராக இருந்தது. சூரிய தசா சூப்பராச்சு. அப்போ நான் சொன்னேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் உங்களுக்கு சந்திரதசா வரும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா லாபத்தில் வந்து ச ராகு இருக்குது. ஸோ இந்த two thousand twenty one to thirty one is a very very கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய பீரியடு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லான்னு. எப்போவுமே ஒரு பணம் நிறையா வரும்போதோ இல்லை நமக்கு வந்து நல்லா இருக்கும்போதோ போய் ஜோசியரை வந்து கண்டிப்பாக பார்க்க மாட்டோம். After two thousand twenty one அவருக்கு அவருக்கு லாஸ் வந்துச்சு. எதில் வந்ததுன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான். ஸோ நம்ம சொன்னோம், நீங்கள் வேண்டாம், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கேளுங்கலாம் சொல்லியிருந்தோம். பட் வரல. லாஸ் ஆனதுக்கப்புறம் வந்தாங்க. கரெக்டாக அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் சந்திரதசால ராகு சந்திரன் வீட்டில் இருக்கிறதுனால decision making was very poor. And சந்திரன் நீச்சனாக இருக்கும் பொழுது நம்ம எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் அவர் வரும்பொழுது he again came back. And அந்த டைமில் கொஞ்சம் சனி கோச்சாரத்தில் சனி ராகு இல்லாமல் சரியில்லாமல் இருந்தது. அப்புறம் அதுக்கான பரிகாரம் எல்லாம் சொன்னோம். இது எதற்காக இந்த ஜாதகத்தில் தொழில் ரீதியாக இத்தனை விஷயங்களை நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்றைக்குமே நமக்கு தொழிலில் ஒரு நல்ல ஒரு மேன்மை இல்லை ஒரு நல்ல லிஃப்ட் வரும்பொழுது ஆக்சுவலாக அந்த லிஃப்ட் வரக்கூடிய காலகட்டத்திலையும் உங்களோட அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க, என்ன மாதிரி நீங்கள் உங்களை சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம், அடுத்த பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கரெக்டாக பண்ணலாமா அப்படின்ட்டுன்னு. இல்லைன்னா இந்த மாதிரி தான் சேர்த்து வச்ச காசை அடுத்த வர்ற தசா நமக்கு அதை எங்கேயாவது ஒரு இடத்துல அடி வாங்கிடும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.